இந்த சூரியனுடைய வழிபாடுங்கிறது அதுக்கு காட்டிலும் ரொம்ப முக்கியமானது. அப்போ ஆரம்பத்திலே முதல் முதல் கடவுளாக வணங்கப்பட்டவர் யாருன்னா சூரிய பகவான். தாய்ப்பால் இல்லாத அந்த குழந்தைகளுக்கு வந்து பசுமாட்டு பால் தான் தாய்ப்பாலாக கொடுக்கப்படுது. மஞ்சு விரட்டுன்னா ஒரு இடத்துல கட்டி போட்டு அதை கயிறை விட்டு சுத்த விடுறது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டில் வந்து நம்முடைய தைப்பொங்கல் திருநாள் வந்து இப்போ ஆரம்பிக்குது. ஒவ்வொரு வருடமும் தைப்பொங்கலை வந்து தமிழர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். இதுவே மற்ற நாடுகளிலும் இந்த தைப்பொங்கல் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது குறிப்பாக வந்து கனடாவில் வந்து தமிழ் மக்களெல்லாம் சேர்ந்து அந்த நாட்டு யார் பிரதமர் வந்தாலும் அவங்க தலைமையில் அந்த தைப்பொங்கலை கொண்டாடுவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த நிகழ்வுகளை வந்து மூன்று நாட்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதே போல் நம்ம தமிழ்நாட்டிலையும் மூன்று நாட்களுக்கு வந்து தைப்பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடுவோம். முதல் நாள் வந்து மனைப்பொங்கல், ரெண்டாவது நாள் மாட்டுப்பொங்கல், மூணாம் நாள் வந்து காணும் பொங்கல்னு சொல்கிறது. இந்த மனைப்பொங்கல் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, ஒன்பது ராசி கட்டங்களை கடந்து அவர் வந்து இந்த தை மாதம்ங்கிறது மகரம், மகர ராசியில் சூரியன் வந்து நுழையிற காலம்தான் தை மாதம்னு சொல்லக்கூடியது. ஒவ்வொரு முறையும் வந்து அந்த மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய அந்த நாள் வந்து தேவர்களுக்கு வந்து பகல் பொழுது. அதே மாதிரி ஆடி மாதம் துவங்கும் போது அவங்களுக்கு இரவு பொழுது. ஒரு நாள் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் ஆறு மாதம்தான் ஒரு நாள் தேவர்களுக்கு. அப்போ இந்த மகர ராசிக்குள்ளே எப்போ சூரியன் பிரவேசிக்கிறாரோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ராசியில் நுழையிற காலம்தான் தை முதல் நாள்னு சொல்லக்கூடியது. அந்த தை முதல் நாளில் அந்த பொங்கல், அதுதான் மனைப்பொங்கல்னு சொல்கிறது. சூரியனை நாம் மனதார வேண்டிக் கொள்ளக்கூடிய அந்த காலம்தான் உங்களுக்கு வந்து thai pongal முதல் நாள் சொல்லக்கூடியது. தமிழர்கள் திருநாள் ரொம்ப சிறப்பான அந்த தமிழர்கள் திருநாள். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் தான் சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கு அன்றைக்கு வந்து மகர ஜோதி ஏற்றப்படுகிறது. மகரம்ங்கிறது அந்த மாதத்துக்குரியதுனால தை முதல் நாளில் மகர ஜோதி அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. இதெல்லாம் எதுக்காக செய்யப்படுது அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு வருடமும் வந்து மாறி மாறி அந்த தட்சணாயனம் உத்தராயணம் அப்படிங்கிற காலம் வரும்பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வளர்ச்சியை உண்டு பண்ணக்கூடியது. இப்போ முன்னாடி ஒரு காலத்தில் பழமொழியை சொல்லுவாங்க, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தை மாதம்ங்கிறது அவ்வளோ முக்கியமானது. இந்த சூரியனுடைய வழிபாடுங்கிறது அதுக்கு காட்டிலும் ரொம்ப முக்கியமானது. மனைப்பொங்கல் அன்றைக்கு வந்து முதல் நாள் வந்து சூரியனை நினைத்து நம்ம மனைப்பொங்கல் வைக்கணும். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விதமான சூரியனுடைய பிரவேசத்துக்கு ரொம்ப முக்கியமான பலன்கள் இருக்குது. இப்போ ஐப்பசி மாதத்தில் இதே ஒன்றாந்தேதி சங்கராந்தி, ஐப்பசி சங்கராந்தி, அதாவது அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா உங்களுக்கு துலா சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. அந்த துலா சங்கராந்தியை அந்த துவங்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லா நதிகளிலும் நீராடுவாங்க. நீராடி கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசையில் வந்து அந்த அந்த விரதத்தை முடிப்பாங்க. அது ஒரு முறை. அதே வந்து ஐப்பசி மாதத்தில் தான தர்மங்கள் செஞ்சு நம்ம வழிபடுறது ஒன்று. அதே இது வந்து அடுத்து வந்து விருச்சக ராசிக்கு சூரியன் பிரவேசிக்கும் போது, கார்த்திகை மாதத்தில் பிரவேசிக்கும் போது அதுக்கும் வந்து விருச்சக சங்கராந்தின்னு சொல்லக்கூடியது. இப்படி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு. தனுசு சங்கராந்தி, அதே போல் மகர சங்கராந்திங்கிற ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து புராணங்கள் உருவாகுவதற்கு முன்பாக ஆதி மனிதன் வந்து அன்றைக்கு வந்து அந்த சூரியன் வந்து திடீர்னு ம உதயமாகுது, திடீர்னு மறையுது அப்படிங்கிற பார்த்து என்ன சொன்னாங்க, அதை வந்து கடவுளாக வணங்கினாங்க. அப்போ ஆரம்பத்திலே முதல் முதல் கடவுளாக வணங்கப்பட்டவர் யாருன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் தான் மக்களை வந்து அந்த காலத்தில் வந்து நோய் நொடிகளிலிருந்து காப்பாற்றினாங்க நம்பினாங்க. சூரியனை பார்த்தா நம்ம நோய் தீர்ந்துடும் அப்படின்னு நம்பினாங்க. அந்த வாழையடி வாழையாக அந்த வணங்கி கொண்டிருந்த அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்தும் முகமாகத்தான் இந்த தை மாதம் முதல் நாளில் மனைப்பொங்கல் அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த மனைப்பொங்கலை எல்லாருமே அவங்க சர்க்கரை பொங்கலாக இனிப்பு பொங்கலாக வச்சு குடும்பத்தோடு சேர்ந்து அந்த பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணி சூரியனை நினச்சி அவருக்கு ஒரு நன்றி சொல்கிற காலம்தான் தைப்பொங்கல். அதே மாதிரி மாட்டுப்பொங்கல். நம்ம வந்து இன்றைக்கு வந்து நவீன கருவிகள்லாம் வந்துருச்சு. விவசாயத்துக்கு வந்து இப்போ யாருமே மாடுகளை பயன்படுத்துறதில்ல. அந்த காலத்துல எல்லாம் மாட்டில் தான் எல்லாமே உழ உழவுடை எல்லாமே மாடுகள் தான் உழவுடை நடக்கும். அந்த அடிப்படையில் மாடுகளுக்கு இப்போ வந்து பசுமாடு பசுமாடை வந்து நம்ம பாலை வந்து செயற்கையாக வந்து உற்பத்தி பண்ண முடியாது. பா பசுமாடு இருந்தால் தான் உற்பத்தி பண்ண முடியும். அப்படிங்கும்போது இந்த மாடுகள் நமக்கு வந்து பால் வளம் கொடுக்குது. தாய்ப்பால் இல்லாத அந்த குழந்தைகளுக்கு வந்து பசுமாட்டு பால் தான் தாய்ப்பாலாக கொடுக்கப்படுது. அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் அந்த மாட்டுப் பொங்கல்னு சொல்லக்கூடிய இந்த பொங்கல் உருவாக்குது. நிறைய தமிழர்கள் திருநாளில் அந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு வந்து என்ன செய்வாங்க, காளை மாடுகளை வந்து போட விட்டு அதை விரட்டி பிடிக்கிறது அப்படிங்கிறது அந்த மஞ்சு விரட்டி அப்படிங்கிற அந்த காலத்தை வந்து இப்போ வந்து ஜல்லிக்கட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விதமாக, மஞ்சு விரட்டுன்னா ஒரு இடத்துல கட்டி போட்டு அதை கயிறை விட்டு சுத்த விடுறது, ஜல்லிக்கட்டுங்கிறது ஓட விட்டு அதை அணைகிறது. அப்போ இந்த மாதிரி அந்த திருவிழாக்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மதுரை மாவட்டத்தில் கூட அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. இதே மாதிரி மற்ற ஊர்கள்லேயே விழுப்புரம் பக்கம், திருநெல்வேலி பக்கம்லாம் வந்து மாடுகளை வந்து ஜல்லிக்கட்டு மாடுகளை வந்து வளர்த்து அதை வந்து நன்றி செலுத்தும் விதமாக அதற்கு குளிப்பாட்டி கலர் கலராக அதுக்கு வந்து பொட்டு வச்சு மாலை அணிவிச்சு துண்டு கட்டி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இது மாட்டுப் பொங்கல்னு சொல்கிறது. காணும் பொங்கல் அப்படின்னா நம்முடைய விருந்தாளிகளை வர வைத்து மனதார அவங்களுக்கு வந்து வேணுங்கிற அந்த பலகாரங்களெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு வந்து சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணி பண்ணுறது நம்மளுடைய சுற்றத்தார்களுக்காக செய்யக்கூடிய அந்த பொங்கல். இந்த மூன்று பொங்கலையும் வந்து அரசாங்கமே என்ன செய்யுது அப்படின்னா மூன்று விதமான திருவிழாக்களை உருவாக்கி அரசா அரசு விடுமுறையாகவே அறிவிச்சிருக்காங்க. அந்தளவுக்கு அரசு விடுமுறை கொடுக்குற அளவுக்கு முக்கியத்துவமான அந்த திருவிழா வந்து ரொம்ப முக்கியமானது. தேவர்களுக்கு பகல் பொழுது உத்தராயணம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த காலம்தான் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு மனிதனுக்கும் வெளிச்சத்தை காட்டக்கூடிய அந்த காலம். இந்த காலத்தில் பித்திருக்கள் வந்து தன்னுடைய அந்த தட்சணாயன காலத்திலிருந்து பிதுர் லோகத்துக்கு செல்லக்கூடிய காலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் சூரியனுக்கு வந்து எல்லாரும் மனதார வேண்டிக்கிறதுக்கு இந்த காணும் பொங்கல் அவசியம் பண்ணி அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணி சூரியனுக்காக இந்த பொங்கலை பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. முக்கியமாக கிருஷ்ண வழிபாடு செய்கிறவங்க, அந்த பெருமாள் வழிபாடு செய்கிறவங்க சர்க்கரை பொங்கல் வைத்து தானம் பண்ணுங்க. அதே போல் சிவன் வழிபாடு செய்கிறவங்க சர்க்கரை பொங்கல் வைத்து மாடுகளுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எல்லாருக்கும் வந்து நீங்கள் அந்த தானமாக கொடுத்தீங்கன்னா சகல செல்வங்களும் செல்வாக்கியமும் பொருளாதார மேம்பாடும் எல்லா வளமும் பெற்று நலமாக இருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலை சிறப்பாக கொண்டாடி மனமகிழ்ச்சியோடு வாழுங்க. நன்றி, வணக்கம்.